ஈழ மக்களை பாதுகாப்பதற்காக போரை நிறுத்து, போரை நிறுத்து என்று முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்திலே தமிழ் நாட்டில் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்த தியாகிகளுக்கு 15வது ஆண்டாக வீரவணக்கம் செலுத்துகிற இந்த நிகழ்வில் நிறைவாக வீரவணக்கம் செலுத்தி உரையாற்றிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மைச் செயலாளர் தோழர் durai vaiko அவர்களே, நெகிழ்ச்சி உரையாற்றிய இனமான இயக்குனர் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களே, தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் என் அன்புக்குரிய அண்ணன் தோழர் தியாக அவர்களே, தமிழ்நாட்டு இளைஞர்களை அந்த இனமான உணர்ச்சி நெருப்பு அணையாமல் பாதுகாக்கின்ற கடமையை தன் மீது போட்டுக்கொண்டு அடக்குமுறைகளுக்கு அஞ்சாத இளம் சிங்கமாக வலம் வந்து கொண்டிருக்கிற மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, வருகை தந்திருக்கிற தோழர்களே, காலத்தின் அருமைப்பாடு கருதி அனைவருக்கும் வணக்கம். 15 ஆண்டுகளுக்கு முன்பு 2009 ஜனவரி 29ஆம் தேதி இந்த இரவு 8 மணிக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்து கிடந்தது. ஏன்? பூமி பந்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழ் சமூகம் மிகுந்த கவலையோடு, கொந்தளிப்போடு, எண்ணங்கள் அலை கடல் போல அந்த உணர்ச்சியோடு தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் தமிழர்கள் குமுறும் எரிமலையாக மாறியிருந்தார்கள். 2009 ஜனவரி 29ஆம் தேதி காலை 10:30 மணி அளவிலேதான் 27 வயது தமிழ் வாலிபன் முத்துக்குமார் நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனுக்கு எதிரே தன் தேக்கு மர தேகத்தை தீயின் நாக்குகளுக்கு தின்ன கொடுத்து கரிக்கட்டையாக கீழே விழுந்தான். யுத்த பூமியிலே தமிழர்கள் ஆயிரக்கணக்கிலே கொன்று குவிக்கப்படுகிறார்கள். உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளிலே செய்தி வருகிறது, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளிலே காட்டுகிறார்கள், தமிழ்நாட்டிலே இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அவன் ஏன் தீ குளிக்க வேண்டும்?
அவன் எழுதிய மரண சாசனத்தை பற்றி அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களும் நம்முடைய தியாக அவர்களும் இங்கே குறிப்பிட்டார்கள். ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட இயக்கம் 30 ஆண்டு காலம் யுத்தகலத்தை போராடி ஆயிரக்கணக்கான வீரர்களின் உயிர்களை தாரை வார்த்து கொடுத்து யுத்த பூமியிலே நின்று கொண்டு விடுதலை புலிகள் இயக்கம் மாவீரர் திலகம் பிரபாகரன் தலைமையிலே இறுதி கட்ட போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிற பொழுது அந்த யுத்தத்தை அழிப்பதற்கு ஆயுத உதவி செய்து உலக நாடுகள், சீனாக்காரனும் பாகிஸ்தான்காரனும் இந்தியாவுக்கு எதிரி, ஆனால் ஈழத்தமிழருக்கு அவர்கள் ரெண்டு பேரும் எதிரி. ஆனால் அந்த ரெண்டு எதிரிகளோடு இந்தியாவும் சேர்ந்து ஆயுதங்கள் கொடுத்து நம்முடைய தமிழர்கள் பச்சை படுகொலை செய்யப்பட்டு உலகம் தடை செய்திருக்கிற ரசாயன ஆயுதங்களை வீசி கொத்து கொத்தாக நம்முடைய உறவுகள் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது அமெரிக்க நாட்டினுடைய டைம்ஸ் பத்திரிகை எழுதுகிறது, உலக நாடுகளெல்லாம் செய்திகளாகின்றன, ஆனால் தமிழ்நாட்டில் பார்ப்பனிய ஊடகங்கள் மறைத்தன, செய்திகள் வரவில்லை, தொலைக்காட்சிகளிலே காட்டப்படவில்லை. இன்றைக்கு இருப்பதைப் போல சமூக ஊடகங்கள் வலுப்பெற்றிருக்குமானால், 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சோசியல் மீடியா இருந்திருக்குமானால், தமிழ் ஈழத்திலே நடைபெற்ற அந்த போராட்ட களம் இந்தியாவை துண்டாடி இருக்கும் தமிழ்நாடு மறந்துவிடக் கூடாது. அந்த உணர்ச்சி ஏற்படவில்லையே என்பதற்காகத்தான் முத்துக்குமார் தீக்குளித்தான், மரண சாசனத்தை எழுதி வைத்துவிட்டு. மறுநாள் அவனுடைய உடலை எடுத்துக் கொண்டு போய் மூலக்குத்தலம் இடுகாட்டிலே இந்திய எதிர்ப்பு போர்க்களத்தில் சலுகை போனால் போகட்டும், அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட தமிழ் விடுதலையாகட்டும், செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தது லாபம் உண்டோ என்று 65 மொழிப்போர்க்களத்திலே சிங்கத்தமிழன் சின்னசாமி தீக்குளித்த வரலாற்றை அண்ணன் தியாகு சொன்னார். முதல் இந்திய எதிர்ப்பு போர்க்களத்திலே தங்கள் உயிரை தியாகம் செய்த நடராஜன் தாளமுத்து அவர்களுடைய நினைவிடம் இருக்கிற இடத்தில் மூலக்குத்தலத்திலே அடக்கம் செய்யப்பட்ட பொழுது மறுநாள் 30ஆம் தேதி நடைபெற்றதை உணர்ச்சியோடு இங்கே விரிவித்தார் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ். தலைவர் vaiko அவர்கள் இந்த மேடையிலே இருந்தபோது யுத்த பூமியிலிருந்து மாவீரர் திலகத்துக்கு பக்கத்திலே இருந்த நடேசன் தலைவர் vaiko விடத்திலே பேசினார். அதை போல கவிஞர் முத்துக்குமாரினுடைய மறைவு குறித்து கவிஞர் புதுவை ரத்தினதுரை இங்கே நினைவூட்டினார். அண்ணன் தியாகு அந்த கவிதையை படிக்கிற பொழுது, அவர் படிக்கின்ற பொழுது அதை கேட்டவர்களெல்லாம் தேம்பி தேம்பி நம்முடைய தலைவர் சொல்ல பொழுது கண்களிலே தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தது. யுத்த பூமியிலிருந்து ஈழத்து கவிஞர் புதுவை ரத்தனதுரை எழுதினார். முத்துக்குமார் உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தமிழ் வாலிப கூட்டம், உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பார்வை குளத்தூரிலே, மூலக்கொத்தளத்திலே, அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிற இடத்திலே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆவலாக இருந்த நேரத்திலே ரத்தனதுரை பாடினார். முத்துக்குமரா, முகம் தெரியாத போதினிலும் செத்து கிடக்கின்றாய் எமக்காக என அறிந்து தேகம் பரதுகிறதே, தேகம் பதறுகிறதே திருமகனே, உந்தனது ஈகம் அறிந்து எம்மில் தீ பற்றுதே, நீட்டி கிடக்கின்றாயாமே நீ, நீட்டி கிடக்கின்றாயாமே நீ, உனக்கு அஞ்சலி எழுதும் என்னை சுற்றி 100 உடல்கள் கிடக்கின்றன வரிசையில், உனக்கு அஞ்சலி எழுதும் என்னை சுற்றி 100 உடல்கள் கிடக்கின்றன வரிசையில், அத்தனையும் எம் உறவுகளின் உயிர் இழந்த கூடுகள். முத்துக்குமார், நீ செத்து கிடக்கின்றாயாமே எமக்காக, யாராவது அவனின் புனித உடலை எமக்கு பொதி செய்து அனுப்ப மாட்டீர்களா? யாராவது அவனின் புனித உடலை எமக்கு பொதி செய்து அனுப்ப மாட்டீர்களா? இந்த வீர மண்ணில் விதைப்பதற்காக, இந்த வீர மண்ணில் விதைப்பதற்காக. அந்த வித்து உடல் வேர் பிடித்து புதிய தலைமுறை ஒன்றை பிரசிப்பவதற்காக தம்பி வார்த்தை ஏதும் வரவில்லையேடா, உன்னை வனப்பு செய்து வாசலில் வைப்பதற்காக தமிழீழம் உனக்காக விழியுடைத்து பெருகுகிறது. உன் கடைசி கடிதத்தின் பொருள் உணர்ந்து நெஞ்சுருகி உன்னை பாடுகிறது தமிழ் ஈழ தமிழ் என்று புதுவை ரத்தினதுரை தீட்டிய கவிதை. அந்த உணர்வு இந்த மண்ணிலே பட்டு போகாமல் பாதுகாப்பதற்காகத்தான் 15 ஆண்டுகளாக இந்த வீரவணக்க நாள் நிகழ்ச்சியை எங்கள் தலைவர் vaiko அவர்கள் தொடர்ச்சியாக நடத்திக் கொண்டிருக்கிறார். அரசியல் லாபத்துக்காக அல்ல, பதவி நாற்காலிகளுக்காக அல்ல. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது செங்கோட்டையிலும் செஞ்சார் கோட்டையிலும் வீற்றிருப்பதற்காக உருவான கட்சி அல்ல. திராவிட இயக்கம் எந்த உணர்ச்சியை, இனமான உணர்ச்சியை, தமிழ் உணர்ச்சியை, பண்பாட்டு உணர்ச்சியை பாதுகாப்பதற்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் பாடுபட்டார்களோ அதே வழியில் இந்த இயக்கத்தை எங்கள் தலைவர் vaiko அவர்கள் கட்டமைத்து வழிநடத்துகிறார். நம்முடைய தலைவர் முத்துக்குமார் இறந்தார். 2009 அவர் உயிர் தியாகம் செய்தார். 2010 செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் விழா மாநாட்டை, அறிஞர் பிறந்த அண்ணா பிறந்த நாள் விழா மாநாட்டை நடத்துகிற பொழுது அந்த மாநாட்டு அரங்குக்கு முத்துக்குமார் என்று பெயர் சூட்டினார் தலைவர் vaiko.
அந்த மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றுகிற வாய்ப்பை நான் பெற்றேன். அதிலே உரையாற்றுகிற பொழுது நான் அல்ஜீரிய கவிஞர் மத்துர்பின் அவன் எழுதிய கவிதை வரிகளை எடுத்துச் சொல்லி நான் என்னுடைய உரையை தொடங்கினேன். மத்துர்பின் அல்ஜீரிய நாட்டினுடைய விடுதலை கவிஞன், அவன் எழுதினான், நீ இறந்தாலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய், ஒரு வரலாறாக, ஒரு போராட்டமாக, ஒரு நம்பிக்கையாக என்று எழுதினான். அதே உணர்வோடுதான் முத்துக்குமார் இந்த மண்ணிலே வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான், போராட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வை தொடர்ந்து இந்த தமிழ் மண்ணில் நாம் விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த விடுதலை போராட்டத்தையும் எதேச்சாதிகாரிகள் அழித்து ஒழித்ததாக சரித்திரத்திலே பார்க்க முடியாது. நீதி கிட்டியே தீரும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த மண்ணிலே அந்த உணர்வை நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அந்த உணர்வை பெற்ற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தலைவர் vaiko அவர்கள் இன்றைக்கு டெல்லி பட்டணத்திலே இருந்தாலும் கூட நம்முடைய முதன்மை செயலாளர் தோழர் durai vaiko வை அழைத்து ஜீவனிடத்திலே சொல்லி, இந்த நிகழ்ச்சியை நான் இருந்தால் எப்படி நடத்துவீர்களோ அதை போல இந்த நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். மறுமலர்ச்சி திமுகவினுடைய தொண்டர்கள், தோழர்கள், அருமை அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களே, அண்ணன் தியாக அவர்களே, தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள், எங்கள் தலைவர் எப்படி உருவானாரோ அதே போன்று அந்த உணர்வோடு இன்றைக்கும் இருக்கிறார்கள். கவச வாகனங்கள் அணிவகுத்து சென்றன. இறுதி யுத்தம் நடைபெற்ற நேரத்திலே இராணுவ வாகனங்கள் கோவை வீதிகளிலே, சாலைகளிலே கொச்சிக்கு சென்று அங்கிருந்து கொழும்புக்கு போவதற்காக ஆயுதங்கள் ஏற்றிக்கொண்டு இராணுவ வாகனங்கள் சென்ற பொழுது 2009 மே 2ஆம் தேதி கோவை நெடுஞ்சாலையில் நீலம்பூர் என்ற இடத்திலே அந்த இராணுவ வாகனங்களுக்கு முன்னால் பாதுகாப்பு துப்பாக்கி ஏந்தி கொண்டு ஒரு இராணுவ வாகனம் வருகிறது. முன்னும் பின்னும் துப்பாக்கி ஏந்திய இராணுவ வாகனம் வந்து கொண்டிருக்கிற பொழுது நடுவிலே ஆயுதம் ஏற்றி அந்த இராணுவ வாகனம், கவச வாகனம் வந்து கொண்டிருந்த நேரத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருவண்ண வண்ணமணி கொடியை தூக்கிக் கொண்டு எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நடு வீதியிலே போய் நின்று மறித்தார்கள். தலைமை செயற்குழு உறுப்பினராக இருந்த அண்ணன் கோவை கிருஷ்ணசாமி, சந்திரசேகரன் உள்ளிட்ட எங்கள் தோழர்கள், வேலுசாமி உள்ளிட்ட தோழர்கள், 10க்கு மேற்பட்ட தோழர்கள், அதை போல தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய அண்ணன் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தோழர்கள், அவர்களும் களத்திலே நின்று அங்கே அந்த கொடியையும் தூக்கி கொண்டு போய் நின்று மறித்தார்கள். சுற்றி நின்று அந்த வாகனம் நகர முடியாத அளவுக்கு மறியல் போராட்டம். காவல்துறை வந்தது, கைது செய்தார்கள். வேலுசாமி தேச பாதுகாப்பு சட்டத்திலே சிறையில் அடைத்தது அன்றைய அரசு.
சிறையிலே போய் அடைக்கப்பட்டதற்கு பிறகு கோவை கிருஷ்ணசாமி அவர் பிணையிலே வெளியிலே வந்த பொழுது பத்திரிகையாளரிடத்திலே சொன்னார், முத்துக்குமார் தீக்குளித்த ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து நான் தூங்கவில்லை. இராணுவ கவச வாகனங்களை நாங்கள் வழிமறித்து யுத்தத்துக்கு எங்கள் மக்களை கொலை செய்வதற்கு வாரிய உதவி செய்யாதே செய்யாதே என்று முழக்கமிட்டு கைதாகி கோவை மத்திய சிறையில் எங்களை அடைத்த அன்று மே 3ஆம் தேதி இரவுதான் நான் நன்றாக தூங்கினேன், என்னுடைய குடும்பம் பெருமைப்பட்டது என்று சொன்னார். இதுதான் மறுமலர்ச்சி திமுக. அதே உணர்வோடு தான் எங்கள் தலைவர் தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் களத்தும் சூடுபிடித்துக் கொண்டிருந்த காலத்தில் மறுமலர்ச்சி திமுக 2012 செப்டம்பர் மாதம் மாநாட்டை நடத்திவிட்டு தலைவர் vaiko அவர்கள் தலைமையிலே 5 மாநிலங்களை கடந்து மத்திய பிரதேசத்துக்கு வருகிறான் ராஜபக்சே என்று கருப்பு கொடி, அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதற்கு திரும்பி போ என்ற முழக்கத்தோடு இங்கிருந்து 1500 தொண்டர்கள் அழைத்துக் கொண்டு எங்கள் தலைவர் அங்கே சென்றார்கள். நாடெங்கும் இருக்கிற கழக தோழர்கள் வந்து குவிந்தார்கள். மத்திய பிரதேசத்திலே 500க்கு மேற்பட்டவர்கள் விமானத்திலே போய் போபால் தலைநகரத்திலே, மத்திய பிரதேச தலைநகரத்திலே இறங்கினார்கள். அப்படி சென்றவர்களிலே நானும் ஒருவன். செப்டம்பர் மாதம் 2009 2012 செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி போபால் விமான நிலையத்திலே போய் இறங்கிவிட்டு அரவாக்குறிச்சியை சேர்ந்த அசார் என்கிற ஒரு தோழர் கலைச்செல்வன் ஏற்பாட்டிலே போய் நாங்கள் போபாலிலே தங்கியிருந்தோம். மறுநாள் காலையில் சாஞ்சியை நோக்கி ஒரு வாகனத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் 8 பேர் எல்லா தடைகளையும் தாண்டி கிராமங்கள் வழியாக எங்களை அழைத்து கொண்டு போய் சாஞ்சிக்கு அவன் வந்து பேசிக் கொண்டிருக்கிறான் ராஜபக்சே. அவன் பேசிக் கொண்டிருக்கிற அந்த இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தை நாங்கள் நெருங்கிவிட்டோம், எல்லா தடைகளையும் தாண்டி. ஏனென்றால் அந்த அசார் என்கிற தோழர், அரவக்குறிச்சியை சேர்ந்த நம்முடைய தோழர், அவர் காவி துண்டணிந்து கொண்டு பிஜேபி தொண்டரை போல நாமமிட்டு கொண்டு அவர் உட்கார்ந்திருந்ததை பார்த்த உடனே எங்கோ வழிபாட்டுக்கு போகிறார்கள் என்று எல்லா இடங்களிலும் விட்டுவிட்டார்கள். நாங்கள் போய் அங்கே இறங்குகிறோம். கொஞ்ச தூரத்திலே இராணுவம் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறது. 2 கிலோமீட்டர் தூரத்திலே மத்திய பிரதேசத்திலே இராணுவம் கட்டுப்பாடோடு, ஏனென்றால் தலைவர் vaiko அவர்கள் அறிவித்து விட்டார் கருப்பு கொடி போராட்டம் என்பதற்காக. சாஞ்சியிலே அவன் வந்து இருந்து வந்து விழா நடத்துகிற இடத்திற்கு 2 கிலோமீட்டர் தூரம் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. எனவே ஆர்மி நிற்கிறதுங்கிற காரணத்தினாலே நாங்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கி கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு சுருட்டி எடுத்துக்கொண்டு போனோம். வெள்ளை சட்டையை மாற்றி வைத்துவிட்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு நாங்கள் அவனுக்கு எதிராக, ராஜபக்சேவுக்கு எதிராக கோஷமிட்டு கொண்டு நடந்து போகிறோம். முழக்கமிட்டு கொண்டு இடி முழக்கம் கேட்டு வேக வேகமாக இராணுவ வாகனம் வருகிறது எங்களை நோக்கி. அதற்குள்ளாக மத்திய பிரதேச காவல்துறை வந்து வழிமறித்து உடனடியாக ஒரு 5 நிமிடங்களிலே எங்கள் 8 பேரையும் அந்த கவச வாகனத்திலே அவர்களுடைய போலீஸ் வாகனத்தில் எங்களை ஏற்றி கொண்டு போய் ஒரு இடத்துக்கு கொண்டு போய்விட்டார்கள். எங்களை கொண்டு போய் அடைத்து வைத்து ஒரு இடத்துல உட்கார வைத்து விட்டு, ஒரு திவான்கஞ்சி என்கிற இடத்துல காவல் நிலையத்தில் உட்கார வைத்து விட்டு மகேந்திர சிங் மீனா என்கிற அந்த டிஎஸ்பி எங்களிடத்திலே சொன்னார், மறுமலர்ச்சி திமுக தலைவர் vaiko வை பற்றி எங்களுடைய தலைவர், எங்களுடைய முதலமைச்சர் சௌகான், அவருக்கு நெருங்கிய நண்பர் சிவராஜ் சிங் சௌகானுக்கு மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள் மீது ஒரு துரும்பு கூட படக்கூடாது என்று எங்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். vaiko வின் தொண்டர்கள் கட்டுப்பாடானவர்கள். ஆனால் ஒரு பயம் இருந்தது, உளவுத்துறை தமிழர்களை நம்பக்கூடாது, ஒரு ஆள் வந்தாலும் மனித வெடிகுண்டாக மாறிவிடுவார்கள் தமிழர்கள், எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் எல்லோரையும் கைது செய்து விட்டோம், உள்ளே நுழைய விடவில்லை. ஆனால் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீர்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், நாங்கள் வந்து உங்களை மறிக்காவிட்டால் இன்னும் நீங்கள் ஒரு ஒரு 10 மீட்டர் அல்லது 20 மீட்டர் தூரத்துக்கு போயிருந்தால் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போய் நுழைந்த காரணத்தினாலே துப்பாக்கிகள் மெஷின்கன் உங்கள் மீது ஏவப்பட்டிருக்கும். 8 பேரும் குண்டு துளைத்து அங்கே செத்து போயிருப்பீர்கள். இராணுவத்திலே எவனாவது அவன் விருது வாங்கி கொண்டு போயிருப்பான். ஆனால் vaiko வின் தொண்டர்கள் 8 பேர் இங்கே துப்பாக்கி குண்டுக்கு பலியானார்கள், பயங்கரவாதிகள் என்று செய்து கொடுத்து விடுவார்கள். என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? எல்லோரும் படித்தவர்கள். நான் உள்பட நான் பிஇ படித்திருக்கிறேன், ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில் அதிகாரியாக பணியாற்றுகிறேன். என்னுடைய நண்பர் முத்துக்குமார் பிஇ படித்தவர், அதை போல வழக்கறிஞர். எங்கள் மாவட்டத்தின் அவைத்தலைவராக இருந்த பெருமாள், அதை போல மாவட்ட செயலாளராக இருந்த ஜெயராமலிங்கம், இப்படி 8 பேர் சொல்லிவிட்டு அவர் சொன்னார், ஈழ பிரச்சனையிலே தலைவர் vaiko வினுடைய குரலை நாங்கள் எல்லாம் கேட்டிருக்கிறோம், அவரை பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட செய்தியே எங்களுக்கு தெரியாது என்று அந்த டிஎஸ்பி சொன்னார். வடபுலத்திலே இருக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பி சொன்னார். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் தோழர்களே, இந்த முத்துக்குமார் நினைவு மட்டுமல்ல, முத்துக்குமாரை தொடர்ந்து இந்த மண்ணிலே தீக்குளித்து நஞ்சுண்டு இறந்தார்களே பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், சென்னை அமரேசன், கடலூர் தமிழ்வேந்தன், சென்னை சிவபிரகாசம், வேலூர் சீனிவாசன், சைதை எழில்வளவன், சிவகாசி கோகுலகிருஷ்ணன், மலேசியாவில் மடிந்து போன ராஜா, ஜெடிவாவில் மடிந்த முருகதாசன், கடலூர் அன்னவள்ளி ஆனந்த், ஜெயங்கொண்டம் ராஜசேகர், புதுக்கோட்டை கொத்தமங்கலம் பாலசுந்தரம், சென்னை கரூர் சிவானந்தம், பண்ருட்டி சுப்பிரமணியம். இவர்களில் எல்லா கட்சியும் இருக்கிறார்கள். சீர்காழி ரவிச்சந்திரன் காங்கிரஸ்காரர், கடலூர் தமிழ்வேந்தன் விசிக, சென்னை சிவபிரகாசம் திமுக, வேலூர் சீனிவாசன் தேமுதிக, சைதை எழில்வளவனும் அன்னவள்ளி ஆனந்தும் விசிக, பண்ருட்டி சுப்பிரமணியம் அதிமுக. கட்சி வேறுபாடுகளை அனைத்தும் கடந்து தமிழனாக ஒன்றிணைத்தவன் முத்துக்குமார். அந்த நினைவு நாளிலே நாம் அவனுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற பொழுது இன்றைக்கும் தேவை இருக்கிறது. ஒரு கருத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன் தோழர்களே. அந்த முத்துக்குமாரனுடைய தியாகம் மே 17 இயக்கம் என்கிற ஒரு அற்புதமான இயக்கத்தை நம்முடைய திருமுருகன் காந்தி தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது. அதே முத்துக்குமாரனுடைய தியாகம்தான் தமிழ்நாட்டிலே ஒரு துரோகி, தமிழ் இனத்தினுடைய துரோகி, RSS கைக்கூலியாக பிரபாகரனுடைய படத்தை வைத்துக் கொண்டு அந்த கொடியை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தி தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்துகிறானே, அந்த முகத்திரையை கிழித்து எறிவதற்கு இந்த மண்ணிலே நான் உறுதி எடுத்துக் கொள்வோம். வீர வணக்கம், நன்றி, வணக்கம்.